வணக்கம். கோவை டுடே இன்றைய முக்கிய நிகழ்வுகள். கோவையில் நான்காயிரத்தை நெருங்கும் கொரோனா தொற்று, இருபத்தி நான்காயிரம் பேருக்கு சிகிச்சை. கோவை மாவட்டத்தில் கொரோனா தொற்று தினசரி பாதிப்பு நான்காயிரத்தை நெருங்கியுள்ளது. மேலும் இருபத்தி நான்காயிரத்து எழுநூற்றி தொண்ணூற்றி இரண்டு பேர் தற்போது நோய் தொற்றால் சிகிச்சை பெற்று வருகின்றனர். கோவை மாவட்டத்தில் கொரோனா பாதிப்பு படிப்படியாக அதிகரித்து வருகிறது. நோய் தொற்று பரவல் விகிதம் டிஸ்சார்ஜ் செய்யப்படுபவர்களை விட அதிகமாக உள்ளது. தற்போது கோவையில் இருபத்தி நான்காயிரத்து எழுநூற்றி தொண்ணூற்றி இரண்டு பேர் கொரோனா தொற்றால் சிகிச்சை பெற்று வருகின்றனர். அதிக அளவில் பாதிப்பு இருந்தாலும் தொற்று பாதிக்கப்பட்டவர்கள் தொண்ணூறு சதவீதம் பேரை வீட்டு தனிமையிலேயே சிகிச்சை பெற்றுக்கொள்ள சுகாதாரத்துறை அனுமதி வழங்கி வருகிறது. எனவே மருத்துவமனைகளில் பதினோரு சதவீத கொரோனா சிகிச்சைக்கான படுக்கைகள் மட்டுமே நிரம்பியுள்ளன. இன்று மாநில சுகாதாரத்துறையின் அறிக்கையின்படி வெளியாகியுள்ளது. அதன்படி கோவை மாவட்டத்தில் நேற்று ஒரே நாளில் மூன்றாயிரத்து எழுநூற்றி எண்பத்தி ஆறு பேருக்கு கொரோனா தொற்று உறுதியாகியுள்ளது. மேலும் தொற்று பாதிப்புக்கு உள்ளாகி சிகிச்சை பலனின்றி நேற்று ஒருவர் உயிரிழந்தார். தொற்று பாதிப்புக்குள்ளாகி மருத்துவமனைகளில் சிகிச்சை பெற்று வந்தவர்களில் நேற்று இரண்டாயிரத்தி நூற்றி நாற்பத்தி இரண்டு பேர் டிஸ்சார்ஜ் செய்யப்பட்டுள்ளனர். மாவட்டத்தில் இதுவரை இரண்டு லட்சத்து தொண்ணூற்றி ஓராயிரத்தி நானூற்றி பனிரெண்டு பேருக்கு கொரோனா தொற்று பாதிப்பு ஏற்பட்டுள்ளது. இதுவரை இரண்டாயிரத்து ஐநூற்றி நாற்பத்தி ஆறு பேர் உயிரிழந்துள்ளனர் என்பது குறிப்பிடத்தக்கது. கோவை தேசிய வாக்காளர் தினத்தை முன்னிட்டு மாவட்ட ஆட்சித்தலைவர் தலைமையில் உறுதிமொழி ஏற்பு. கோவை ஆட்சியர் அலுவலகத்தில் மாவட்ட ஆட்சியர் முன்னிலையில் தேசிய வாக்காளர் தினத்தை முன்னிட்டு வாக்காளர்களிடம் உறுதிமொழி ஏற்கப்பட்டது. இந்திய குடிமக்களாகிய நாங்கள் ஜனநாயகத்தின் மீது உறுதியான நம்பிக்கை கொண்டு நம் நாட்டின் ஜனநாயக மரபுகளையும் சுதந்திரமான, நியாயமான மற்றும் அமைதியான தேர்தல்களின் கண்ணியத்தையும் நிலைநிறுத்துவோம் என்றும், ஒவ்வொரு தேர்தலிலும் எவ்வித அச்சமின்றி மதம், இனம், சாதி, சமூக தாக்கமின்றியும் அல்லது வேறு ஏதேனும் தூண்டுதல்களின்றியும் வாக்களிப்போம் என்று உறுதிமொழி ஏற்கப்பட்டது. இதில் பள்ளி மாணவ மாணவியர், முதல் முறை வாக்காளர் ஆகியோர் மாவட்ட ஆட்சித்தலைவர் உறுதிமொழியை முன்மொழிய உறுதிமொழி ஏற்கப்பட்டது. அதனைத் தொடர்ந்து கோவை அரசு பள்ளியில் குடியரசு தின விழாவை ஒட்டி நடைபெற்ற பேச்சுப் போட்டி, கட்டுரை போட்டியில் வெற்றி பெற்ற மாணவ மாணவியருக்கு சான்றிதழ் வழங்கப்பட்டது.
கோவை வஉசி மைதானத்தில் நாளை குடியரசு தின விழா கொண்டாடப்படுகிறது. இதனை முன்னிட்டு போலீசார் அணிவகுப்பு ஒத்திகையில் ஈடுபட்டனர். ஆண்டுதோறும் மாவட்ட நிர்வாகம் சார்பில் குடியரசு தின கொடியேற்று விழா கோவை வஉசி பூங்கா மைதானத்தில் விமர்சையாக நடப்பது வழக்கம். இந்த ஆண்டு நாளை நடக்கும் குடியரசு தின விழாவில் போலீஸ் மற்றும் பல்வேறு அரசு துறைகளில் சிறப்பாக பணியாற்றியவர்களுக்கு பதக்கம், சான்றிதழ்களை கலெக்டர் வழங்குகிறார். போலீசாரின் அணிவகுப்பு மரியாதையும் கலெக்டர் ஏற்றுக்கொள்வார். விழா நெருங்கி வரும் நிலையில் மாநகர போலீசாரின் அணிவகுப்பு ஒத்திகை கோவை வஉசி மைதானத்தில் நடைபெற்றது. இந்த ஆண்டு கொரோனா தடுப்பு நடவடிக்கையாக குடியரசு தின கலை நிகழ்ச்சிகள் மட்டும் ரத்து செய்யப்பட்டுள்ளன. மற்ற நிகழ்ச்சிகள் அனைத்தும் வழக்கம் போல் நடக்கும் என அதிகாரிகள் தெரிவித்தனர். குடியரசு தினத்தை முன்னிட்டு போலீஸ் மற்றும் ஊர்காவல் படையினர் என இரண்டாயிரம் பேர் மாவட்டத்தில் பாதுகாப்பு பணியில் ஈடுபடுத்தப்பட்டுள்ளனர். பஸ் ஸ்டாண்டு, ரயில்வே ஸ்டேஷன், விமான நிலையம், பொதுமக்கள் அதிகம் கூடும் சாலை சந்திப்புகளில் போலீசார் பாதுகாப்பு பணியில் இருக்க வேண்டும் என்று அதிகாரிகள் அறிவுறுத்தியுள்ளனர். கோவை வடகோவை பகுதியில் உள்ள திமுக தலைமை அலுவலகத்தில் மொழிப்போர் தியாகிகளுக்கு வீர வணக்கம் செலுத்தும் நிகழ்ச்சி நடைபெற்றது. கோவை வடகோவை கிராஸ்கட் சாலையில் உள்ள கோவை மாவட்ட கழக அலுவலகத்தில் மாநகர் கிழக்கு மாவட்ட திமுக பொறுப்பாளர் நா. கார்த்திக் தலைமையில் வீர வணக்க நாள் நிகழ்ச்சி நடைபெற்றது. நிகழ்விற்கு மாவட்ட பொறுப்புக்குழு உறுப்பினர்கள், இளைஞரணி, மகளிரணி, அனைத்து அணிகளின் மாவட்ட அமைப்பாளர்கள், துணை அமைப்பாளர்கள், பகுதி கழக செயலாளர், வட்ட கழக செயலாளர்கள், கழக மூத்த முன்னோடிகள் என அனைத்து திமுக நிர்வாகிகளும் கலந்து கொண்டனர்.
வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம். அன்னை தமிழ் காத்திடவே, அன்னை தமிழ் காத்திடவே, ஆதிக்க இந்தியை விரட்டிடவே, ஆதிக்க இந்தியை விரட்டிடவே, தன்னுயிர் ஈந்த ஈகையருக்கு, தன்னுயிர் ஈந்த ஈகையருக்கு வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம். வாங்கில் கூவிடும் பூஞ்சோலை, வாங்கில் கூவிடும் பூஞ்சோலை, எம்மை மாற்ற நினைத்திடும் சிறைச்சாலை, எங்க விடாம் தமிழ்தாய்தனை, எங்க விடாம் தமிழ்தாய்தனை, இந்த உயிர் உடலை விட்டு நீங்கும் வரை, இந்த உயிர் உடலை விட்டு நீங்கும் வரை வீழ்வது ராமாயணம், வீழ்வது ராமாயணம், வாழ்வது தமிழாகட்டும், வாழ்வது தமிழாகட்டும். இந்தி திணிப்பை, இந்தி திணிப்பை என்றும் எதிர்ப்போம், என்றும் எதிர்ப்போம். வாழ்க தமிழ், வாழ்க தமிழ் தந்தை பெரியாரின் புகழ், தந்தை பெரியாரின் புகழ், பேரறிஞர் அண்ணாவின் புகழ், டாக்டர் கலைஞரின் புகழ், தளபதியின் புகழ், தளபதியின் புகழ். தமிழன் என்று சொல்லடா, தலை நிமிர்ந்து நில்லடா, தலை நிமிர்ந்து நில்லடா.
கோவை குனியமுத்தூர் பகுதியில் சமூக வலுவூட்டல் முகாம் எழுபத்தி மூன்று லட்சம் மதிப்பிலான உபகரணங்கள் மாற்றுத்திறனாளிகளுக்கு வழங்கப்பட்டது. கோவை குனியமுத்தூர் அரசு மேல்நிலைப் பள்ளியில் சமூக நீதி அமைச்சகம் மாற்றுத்திறனாளிகள் மேம்பாட்டுத்துறை சார்பில் சமூக வலுவூட்டல் முகாம் நடைபெற்றது. இந்த முகாமில் மாவட்ட ஆட்சியர் சமீரன், பொள்ளாச்சி நாடாளுமன்ற உறுப்பினர் சண்முக சுந்தரம் ஆகியோர் கலந்து கொண்டு எண்பத்தி எட்டு மாற்றுத்திறனாளிகளுக்கு எழுபத்தி மூன்று லட்சம் மதிப்பிலான உபகரணங்களை வழங்கினார். இதில் காது கேளாதோருக்கான கருவிகள், கேமிங் கிட், மாற்றுத்திறனாளிகளுக்கான மூன்று சக்கர வாகனம் ஆகியவை வழங்கப்பட்டன. இதில் சிறப்புரையாற்றிய மாவட்ட ஆட்சியர் சமீரன், கோவை மாவட்டத்தில் ஐம்பதாயிரத்திற்கும் மேற்பட்ட மாற்றுத்திறனாளிகளுக்கு மாற்றுத்திறனாளிகள் அட்டை வழங்கப்பட்டு நலத்திட்ட உதவிகள் வழங்கப்பட்டுள்ளதாக தெரிவித்தார். அதனைத் தொடர்ந்து பேசிய நாடாளுமன்ற உறுப்பினர், ஒவ்வொரு சட்டமன்ற தொகுதி வாரியாக கருத்தரங்கங்களும் விழிப்புணர்வு முகாம்களும் மாற்றுத்திறனாளிகளுக்காக நடத்தப்பட வேண்டும். மத்திய அரசாங்கம் அதற்கு உண்டான சலுகைகளை, மானியங்களை வழங்குவதற்கு தயாராக இருக்கின்றது. கொரோனா தாக்கம் குறைந்த பின்பு ஒவ்வொரு சட்டமன்ற தொகுதிக்கும் குறைந்தது இரண்டு இடங்களில் மாற்றுத்திறனாளிகளுக்கு உண்டான விழிப்புணர்வு முகாம்களை நடத்த வேண்டும். ஒவ்வொரு சட்டமன்ற தொகுதிக்கும் உட்பட்ட பகுதிகளிலும் குறைந்தது ஆயிரம் மாற்றுத்திறனாளிகளுக்கு இந்த பலன் சென்றடைவதற்கு உண்டான முயற்சிகளை மாவட்ட நிர்வாகம் மேற்கொள்ளும். மூளை வளர்ச்சி குன்றியவர்களுக்காக தனியாக பல்வேறு திட்டங்களை அரசாங்கம் வைத்திருக்கின்றது. மாற்றுத்திறனாளி அடையாள அட்டை இருக்கக்கூடிய மாணவர்களுக்கு ஒன்றிலிருந்து ஆறாம் வகுப்பு வரை மாதம் ஆயிரம் ரூபாயும், ஆறிலிருந்து ஒன்பதாம் வகுப்பு வரை மாணவர்களுக்கு மாதம் இரண்டாயிரம் ரூபாயும், ஒன்பதிலிருந்து பனிரெண்டாம் வகுப்பு மாணவர்களுக்கு மாதம் மூன்றாயிரம் ரூபாயும் வழங்கப்படுகிறது. நம் ஊர்களில் பல மாற்றுத்திறனாளி மாணவர்கள் அடையாள அட்டை பெறாமல் உள்ளனர். மாற்றுத்திறனாளிகள் தொழில் தொடங்க கடன் உதவியும் வழங்கப்படுகின்றது. எனவே கோவை மாவட்டத்தில் ஒவ்வொரு வருடமும் ஒவ்வொரு சட்டமன்ற தொகுதிகளிலும் விழிப்புணர்வு முகாம்கள் மூலம் ஆயிரம் மாற்றுத்திறனாளிகளுக்கு நாம் இந்த பலனை எடுத்துச் செல்ல வேண்டும் என தெரிவித்தார்.
மத்திய அரசின் நிறுவனமான அலிம்கோ மற்றும் மாநில அரசின் மாவட்ட நிர்வாகம் ஒருங்கிணைந்து இன்றைய தினம் குனியம்புத்தூர் பகுதியில் நடைபெறும் இந்த நிகழ்ச்சிக்கு வருகை தந்து சிறப்பிக்கும் பெருமதிப்புக்கும் மரியாதைக்கும் உரிய பொள்ளாச்சியின் நாடாளுமன்ற உறுப்பினர் அவர்களே, மாவட்ட மாற்றுத்திறனாளி அலுவலர் அவர்களே, அலிம்கோ நிறுவனத்தின் மேலாளர் மற்றும் உயர் அதிகாரிகளே, மக்கள் பிரதிநிதிகளே, பொதுமக்களே, மாற்றுத்திறனாளிகளின் வாழ்க்கையில் ஒரு மாற்றம் கொண்டு வர வேண்டும் என்ற நோக்கத்துடன் மத்திய மாநில அரசுகள் பல்வேறு நலத்திட்டங்களை செயல்படுத்தி வருகின்றார்கள். அதன் ஒரு பகுதியாக இன்றைய தினம் நம்ம கோயம்புத்தூர் மாவட்டத்தில் மட்டும் எழுநூத்தி தொண்ணூத்தி எட்டு பயனாளிகளுக்கு சிறப்பு முகாம்கள் ஏற்பாடு செய்து கிட்டத்தட்ட எழுபத்தி மூணு லட்சம் மதிப்பிலான பொருட்கள், உதவி திட்டங்கள், ஆர்டிஃபிஷியல் லிம்பு, கேலிபர்ஸ் போன்ற கருவிகள், hearing aid, smart cane, A D L kit போன்ற உபகரணங்கள் அனைத்தும் இன்றைய தினம் வழங்க உள்ளது. இது ஒரு மிகப்பெரிய சாதனை என்றே சொல்லிடலாம். காரணம், ஒரு குறுகிய காலத்தில் மாண்புமிகு நாடாளுமன்ற உறுப்பினர் அவர்களின் ஆலோசனையுடன் இந்த திட்டம் நம்ம மாவட்டத்தில் செயல்படுத்தியது. மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் மாற்றுத்திறனாளிகளின் நலனுக்காக பல்வேறு திட்டங்கள் செயல்படுத்தி வருகின்றார்கள். மாண்பு முதலமைச்சரே தான் வந்து மாற்றுத்திறனாளிகள் துறையின் அமைச்சர் என்றதும் நீங்கள் தெரிய வேண்டும். அந்த துறையை வந்து அவர்களோட நேரடி பார்வையிலே இயங்குகிறது. நம்ம மாவட்டத்தில் பார்த்தீங்கன்னா ஐம்பதாயிரத்துக்கும் மேற்பட்ட மாற்றுத்திறனாளி அட்டைகள் வழங்கி கோவிட் காலத்திலும் அதுக்கு பிறகு வந்த காலகட்டத்திலும் பல்வேறு நலத்திட்டங்களை மாற்றுத்திறனாளிகளுக்கு வழங்கியுள்ளது. நம்ம மாவட்டத்தில் இன்னொரு சிறப்பு அம்சம் ஏனென்றால் மாற்றுத்திறனாளிகளுக்கு தனிநபர் தனியார் வேலைவாய்ப்பு முகாம்கள் அமைக்க வேண்டும் என்ற நோக்கத்துடன் மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்திலே ஒரு சிறப்பு கவுன்சிலிங் சென்டர் நாங்கள் கடந்த ஆகஸ்ட் மாதம் ஆரம்பித்து இன்றைய தினம் கிட்டத்தட்ட நூத்தி எழுபதுக்கும் மேற்பட்ட மாற்றுத்திறனாளிகளுக்கு பல்வேறு வேலை வாய்ப்புகள் வழங்கியுள்ளது. We are your voice என்ற தன்னார்வ தொண்டு நிறுவனத்தின் உதவியுடன் அந்த கவுன்சிலிங் சென்டர் இன்னும் சிறப்பாக நடைபெற்று வருகின்றது.
மாண்புமிகு நாடாளுமன்ற உறுப்பினர் அவர்கள் நம்ம பாராளுமன்றத்தில் இருக்கிற பல்வேறு ஸ்டாண்டிங் கமிட்டிஸ் இருக்கு. அந்த ஸ்டாண்டிங் கமிட்டிஸில் மாற்றுத்திறனாளிகள் நலனுக்கான பார்லிமெண்டரி ஸ்டாண்டிங் கமிட்டியின் மெம்பர் என்றதும் நீங்கள் தெரிய வேண்டும். அவர்களின் ஆலோசனையுடன் இன்னும் சிறப்பாக நம்ம மாவட்டத்தில் பல்வேறு விழிப்புணர்வு நிகழ்ச்சிகள் ஏற்பாடு செய்து ஒரு பெரிய திட்டமாக இந்த அலிம்கோவின் சார்பாக வழங்கும் திட்டங்களை இன்னும் ஒரு சில மாதங்களுக்குள் இன்னொரு சிறப்பு கேம்பை ஏற்பாடு செய்து மேக்சிமம் மாற்றுத்திறனாளி பெருமக்கள் பயன்படும் வகையில் அமைக்குவதற்கு இன்னைக்கு ஒரு திட்டமிட்டிருக்கோம். கண்டிப்பாக வரும் காலத்தில் அதை நல்லபடியாக செயல்படுத்துவோம் என்று உறுதி கூறி இந்த நல்ல வாய்ப்புக்கு நன்றி சொல்லி விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.
தற்போதைய கொரோனா மற்றும் ஒமைக்ரான் பாதிப்பில் இருந்து தப்பிக்க நிலவேம்பு கஷாயம் சிறந்தது என கோவையைச் சேர்ந்த பாபுஜி சுவாமிகள் தெரிவித்துள்ளார். கோவை மலுமிச்சம்பட்டி ஸ்ரீ நாகசக்தி அம்மன் பீட தலைவர் சித்தர் சிவசண்முக சுந்தர பாபுஜி சுவாமிகள் பொதுமக்களுக்கு நிலவேம்பு கஷாயம் வழங்குவதற்கு வாகன அனுமதி கோரி மாவட்ட ஆட்சியரிடம் விண்ணப்பம் அளித்துள்ளார். இதுகுறித்து செய்தியாளர்களுக்கு பேட்டியளித்த அவர், இந்தியாவில் தற்போது மூன்றாவது அலை கொரோனா மற்றும் ஒமைக்ரான் தொற்று வேகமாக அதிகரித்து வருவதாக கூறிய அவர், குறிப்பாக தமிழகத்தில் தினமும் தொற்று பாதிப்பு அதிகரித்து வருவதாக குறிப்பிட்டார். கடந்த ஆண்டு கொரோனா பாதிப்பின் போது நிலவேம்பு கஷாயம், கபசுர குடிநீர் ஆகியவற்றை நாகசக்தி அம்மன் சமூக ஆன்மீக அறக்கட்டளை சார்பில் தமிழகம் முழுவதும் வழங்கியதாக குறிப்பிட்ட அவர், நிலவேம்பு கஷாயம் குறித்து பிரச்சாரம் செய்யவும் பொதுமக்களுக்கு நிலவேம்பு கஷாயம், கபசுர குடிநீர் வழங்கவும் எங்களுக்கு வாகனங்கள் அனுமதி கடிதத்தை மாவட்ட ஆட்சியர் வழங்க வேண்டும் என கோரிக்கை விடுத்தார். இந்த சந்திப்பின் போது தமிழ்நாடு நுகர்வோர் கல்வி மையத்தின் பொதுச் செயலாளர் ரமேஷ் மற்றும் அறக்கட்டளை உறுப்பினர் முருகன் ஆகியோர் உடன் இருந்தனர்.
ஓம் சக்தி. ஸ்ரீ நாகசக்தியம்மன் சமூக ஆன்மீக அறக்கட்டளை தெய்வீக மூலிகை ஆராய்ச்சி நிலையத்தின் சார்பாக இரண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டு கொரோனா பாதிப்படைந்த நேரத்தில், இரண்டாயிரத்தி இருபத்தொன்னாம் ஆண்டு டெல்டா ஆல்பா வைரஸ் பாதித்த நேரத்திலும் நிலவேம்பு கசாயம் கபசுர குடிநீர் தருவதற்கு தமிழக அரசு அனுமதி அளித்துள்ளது. அதாவது கொரோனா வேகமாக பரவி கொண்டிருக்கின்ற சூழ்நிலை இப்பொழுது இரண்டாயிரத்தி இருபத்தொன்னாம் ஆண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் ஆண்டு தற்பொழுது ஒமைக்ரான் வைரஸ் அதிவேகமாக ஜெட் வேகத்தில் பரவிக்கொண்டிருக்கின்றது. இதை கட்டுப்படுத்துவதற்கு தடுப்பூசிகள் போட்டிருந்த சூழ்நிலையிலும் பலருக்கும் இந்த வைரஸ் தாக்குதலால் இன்று பல பாதிப்புகள் ஏற்படுகின்றன. குறிப்பாக தமிழகத்திலே முப்பதாயிரம் பேரும் இந்தியா அளவிலே மூணு லட்சத்தி எழுபதாயிரம் பேரும் இன்று பாதிப்பு. போன்ற மீள்வதற்கு பொதுமக்கள் மீண்டும் சித்தா ஆயுர்வேதத்தை பயன்படுத்த வேண்டும். நிலவேம்பு கஷாயம், கபசுர குடிநீர், அஸ்வகந்தா லேகியம் மற்றும் திரிபலா மாத்திரைகள், அமுக்ரா மாத்திரைகளை எல்லாம், தாளிசாதி சூர்ணங்கள் எல்லாம் உட்கொண்டால் இந்த பாதிப்புகளிலிருந்து மீளலாம். ஏனென்றால் ஒமைக்ரானுடைய பாதிப்பு சிறுவர்களையும் மற்றவர்களையும் மிக அளவிலே பாதித்து உடல் வலிகள் போன்றவை அதிகமாக தரலாம். அதனால் மருத்துவமனையில் இடப்பற்றாக்குறையும் கூட ஏற்படும். அந்த அளவுக்கு ஜெட் வேகத்தில் பரவும். எப்போன்னா அந்த ஜனவரி மாதம் முடிஞ்சு பிப்ரவரி மாதத்திலே ஒமைக்ரானுடைய உச்சம் தொடரும். அந்த நேர காலகட்டங்களிலே பொதுமக்கள் முகக்கவசம் அணிந்து நிலவேம்பு கஷாயம், கபசுர குடிநீர் அருந்தி மற்றும் சித்த மருத்துவத்தை பின்பற்றினால் இந்த கொரோனாவிலிருந்து ஒமைக்ரான் மற்றும் பல வகை வைரஸிலிருந்து நம்மை பாதுகாக்கலாம். அதற்காக ம செய்தி மக்கள் தொடர்புத்துறை அமைச்சர் மாண்புமிகு மு பெ சாமிநாதன் அவர்களிடத்திலும் நாங்கள் மறுபடியும் மீண்டும் சித்த மருத்துவத்தை பயன்படுத்த வேண்டும் என்று தமிழக அரசுக்கு வலியுறுத்தி விண்ணப்பம் அளித்திருந்தோம். அந்த கோரிக்கையை அவர் ஏற்றுக்கொண்டிருந்தால் இன்று கோவை மாவட்ட ஆட்சித்தலைவரை சந்தித்து கோவை மாவட்டம் முழுவதும் சித்த மருத்துவம், நிலவேம்பு கஷாயம், கபசுர குடிநீர் தருவதற்கு வாகன அனுமதி கேட்டு விண்ணப்பிப்பதற்காக வந்துள்ளோம். ஓம் சக்தி.
பனங்காட்டுப்படை கட்சியின் நிறுவன தலைவர் ராக்கெட் ராஜா மற்றும் நிர்வாகிகளை தரக்குறைவாக விமர்சித்து வரும் மலேசிய பெண் மீது நடவடிக்கை எடுக்க கோரி கோவை மாவட்ட காவல் ஆணையரிடம் புகார் மனு. பனங்காட்டுப்படை கட்சியின் கோவை மாவட்ட செயலாளர் குட்டி என்ற யோவேல் நாடார் தலைமையில் அக்கட்சியினர் கோவை மாவட்ட காவல் ஆணையரிடம் புகார் மனு ஒன்றை அளித்தனர். மனுவில், எங்கள் கட்சி மாநில ஒருங்கிணைப்பாளராக உள்ள ஹரிகோபாலகிருஷ்ணன் என்ற ஹரிநாடார் என்பவரை ஒழுங்கு நடவடிக்கையாக கட்சியிலிருந்து நீக்கப்பட்டார். இந்நிலையில் அவருடன் தொடர்பில் இருந்து வரும் மலேசியாவைச் சேர்ந்த மஞ்சு என்ற தனலட்சுமி என்பவர் தொடர்ந்து பல மாதங்களாக எங்கள் பனங்காட்டுப்படை கட்சியின் நிறுவன தலைவர் ராக்கெட் ராஜா மற்றும் மாவட்ட நிர்வாகிகளை தரக்குறைவான வார்த்தைகளால் ஏசியும் திட்டியும் சமூக வலைத்தளங்களில் பதிவிட்டு மிரட்டுவதாகவும், சில நபர்களின் தூண்டுதலின் பேரில் பனங்காட்டுப்படை கட்சியின் வளர்ச்சிக்கு இடையூறு செய்து மலேசியாவைச் சேர்ந்த மஞ்சு விசாவின் அடிப்படையில் இந்தியாவில் பல மாதங்களாக இருப்பது மர்மமாக உள்ளதாகவும், அப்பெண் மீது உரிய விசாரணை மேற்கொண்டு நடவடிக்கை எடுக்குமாறு மனுவில் குறிப்பிடப்பட்டிருந்தது. மனு வழங்கிய போது பனங்காட்டுப்படை கட்சியின் கொங்கு மண்டல இளைஞரணி தலைவர் விஜி நாடார், வடக்கு மாவட்ட செயலாளர் முத்துராஜா, வடக்கு மாவட்ட இளைஞரணி தலைவர் யுஜின், இளைஞரணி செயலாளர் செல்வராஜா, கிழக்கு மாவட்ட இளைஞரணி பொறுப்பாளர் நிஷாந்த் மற்றும் சிவா உட்பட பல நிர்வாகிகள் உடன் இருந்தனர்.
கட்சி கொங்கு மண்டல இளைஞர் அணி தலைவர் விஜு நாடார் பேசுகிறேன். என்னென்னா, நம்ம கட்சியின் தலைவர் ராக்கெட் ராஜா அவர்களை ஹரி நாடார் கூட இருக்க பொம்பளை மஞ்சு என்கிற தனலட்சுமி அவங்க வந்து தரைக்குறைவாக பேசி சமூக வலைதளங்களில் வந்து கருத்துக்களை பதிவிட்டுட்டு இருக்காங்க. அதை கண்டித்து இன்றைக்கி வந்து கோவை மாவட்ட செயலாளர் குட்டி நாடார் தலைமையில் கோயம்புத்தூர் எஸ்பி ஆஃபீஸில் கம்ப்ளைண்ட் பண்ணிகிட்டு இருக்கோம். காவல்துறை வந்து இதற்கு தக்க நடவடிக்கை எடுப்பாங்கங்கிறத நம்புகிறோம். அப்படி நடவடிக்கை எடுக்கும் எடுக்காத பட்சத்தில் தான் நம்ம வந்து நாடாரின மக்கள் எல்லாருமே போராட்டங்களில் இறங்க வேண்டியது இருக்கும். இதுக்கு வந்து காவல்துறை கண்டிப்பாக நடவடிக்கைங்கன்னு நம்புகிறோம். எடுக்கிறேன்னு சொல்லியிருக்காங்க. பார்ப்போம், கூடிய விரைவில் பார்ப்போம். அவங்க வந்து த தரைக்குறைவாக ராக்கெட் ராஜா அவர் அவங்களாம் வந்து தொடர்பு கொண்டதே கிடையாது, அவங்க பேசினதே கிடையாது. பேர் தெரிஞ்சு வச்சனால அவங்க வந்து என்னென்னமோ அவங்களோட குடும்ப கருத்துக்களை பகிர்ந்துட்டு இருக்காங்க. இதை தான் இதை தான் பனங்காட்டுப்படை கட்சி வந்து வன்மையாக கண்டிக்கிறது. இந்த கா இது எதுக்கு இந்த மாதிரி வந்ததுன்னா, கட்சி வந்து பண ஹரிநாடாரை வந்து ஒரு வாரத்துக்கு முன்னாடி வந்து ஒழுங்கு நடவடிக்கை எடுத்து கட்சியிலேருந்து விலக்கி வச்சுருந்தாங்க. அதனால தான் இந்த மஞ்சு நீக்கி வச்சுருந்தாங்க. அதனால ஹரிநாடார் கூட இருக்க பொம்பளை, அது மனைவி கிடையாது, கூட இருக்க பொம்பளை வந்து இந்த மாதிரி பதிவிட்டுட்டு இருக்கு சமூக வலைதளங்களில். நிறைய யூடியூப் சேனல்லையும் இருக்குது. அது சம்மந்தமாக யூடியூப் சேனலோட லிங்க்குங்களும் அந்த சிடி காப்பிங்களும் எஸ்பி ஆஃபீஸில் கொடுத்துருக்கு. உங்களுக்கும் ஒன்று தரேன். நன்றிண்ணே.
கோவையில் உள்ள தேவாலயத்தில் ஜெபஸ்தியர் சிலையை மர்ம நபர்கள் சேதப்படுத்தினர். அதை முன்னாள் அமைச்சரும் அதிமுக கொறடாவுமான எஸ் பி வேலுமணி நேரில் பார்வையிட்டார். கோவை ராமநாதபுரம் பகுதியில் உள்ள ட்ரினிட்டி தேவாலயத்தின் வாயிலில் உள்ள ஜெபஸ்தியர் சிலையை இருசக்கர வாகனத்தில் வந்த நபர்கள் சேதப்படுத்தி சென்றனர். சம்பவம் குறித்து ராமநாதபுரம் போலீசார் வழக்கு பதிவு செய்து விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். கோவை ராமநாதபுரம் சிக்னல் அருகே ட்ரினிட்டி தேவாலயம் மற்றும் பள்ளி அமைந்துள்ளது. இந்த தேவாலயத்தின் வாயிலில் புனித ஜெபஸ்தியர் சிலை வைக்கப்பட்டுள்ளது. நேற்று முன்தினம் இரவு இருசக்கர வாகனத்தில் வந்த இரண்டு நபர்கள் ஜெபஸ்தியர் சிலையை சேதப்படுத்திவிட்டு அங்கிருந்து தப்பிச் சென்றனர். தற்போது அதிமுக கொறடா எஸ் பி வேலுமணி நேரில் பார்வையிட்டு உடனடியாக நடவடிக்கை எடுக்க வலியுறுத்துவதாக தெரிவித்தார். மேலும் இந்த நிகழ்வின் போது மாநகர் மாவட்ட செயலாளரும் வடக்கு சட்டமன்ற உறுப்பினருமான அம்மன் கே அர்ஜுனன், கழக அமைப்பு செயலாளரும் கிணத்துக்கடவு சட்டமன்ற உறுப்பினருமான தாமோதரன் மற்றும் சூலூர் சட்டமன்ற உறுப்பினருமான வி பி கந்தசாமி ஆகியோர் உடன் இருந்தனர். சாலையோர முதியவர்களுக்கு தொடர் அன்னதானத்தை வழங்கி வரும் பாரத மாதா அறக்கட்டளையினரை பொதுமக்கள் பாராட்டி வருகின்றனர். கோவை உடையாம்பாளையம் பாரத மாதா நற்பணி அறக்கட்டளை சார்பில் கொரோனா மூன்றாவது அலை ஊரடங்கில் பல்வேறு சேவை பணிகளை செய்து வருகின்றனர். அந்த வகையில் கோவை மாநகர் பகுதிகளில் சாலையில் உணவின்றி தவித்து வரும் முதியோர்களை கண்டறிந்து அவர்கள் இருக்கும் இடத்திற்கு சென்று உணவுகளை வழங்கி வருகின்றனர். அதேபோல மாற்றுத்திறனாளிகள், மனநிலை பாதிக்கப்பட்டவர்கள், செக்யூரிட்டி தொழிலாளர்கள், ஆம்புலன்ஸ் ஊழியர்கள் உள்ளிட்ட முன்னூற்றுக்கும் மேற்பட்ட பொதுமக்களுக்கு மதிய உணவுகள் வழங்கி வருவதுடன் அவர்களுக்கு தேவையான வேஷ்டி, சட்டை, பெட்ஷீட், முகக்கவசங்கள் உள்ளிட்டவைகளையும் வழங்கி வருகின்றனர். இச்சேவையை பலரும் பாராட்டி வருகின்றனர். இந்நிகழ்வில் நிர்வாகிகள் கௌரி சங்கர், இளங்கோ, கமலக்கண்ணன், ராஜேஷ், சுரேஷ், ஷியாம் உள்ளிட்ட நிர்வாகிகள் கலந்து கொண்டனர். இன்றைய கோவை டுடே நிறைவடைகிறது. தினமும் மாலை ஏழு மணிக்கு, இரவு பத்து மணிக்கு, காலை எட்டு மணிக்கு. நன்றி, வணக்கம்.